Hi, welcome to my channel Sharmi lifestyle. இது நம்மளோட 10 days weightloss சேலஞ்சோட டே 2 தான். கண்டினியூவாக பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம 10 நாள் வந்து வெயிட் லாஸ்க்கு என்னெல்லாம் சாப்பிட்றேன்னு தான் பார்க்க போகிறோம். 10 டேஸில் எவ்வளோ வெயிட் லாஸ்க்கு ஆகுது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி எம்டி ஸ்டொமக்கில் இஞ்சியும் பட்டையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அந்த தண்ணியை தான் நான் எடுத்துக்க போகிறேன். நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். சீரகம் மட்டும் கூட கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் கூட நிறையா weightloss drink கூட ஒரு சிலது அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்னுமே நான் தொடர்ந்து அப்லோட் பண்ணலான் இருக்கேன். நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். எதையுமே வந்து நான் ட்ரை பண்ணி பார்க்குறதுனால மட்டும்தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் வந்து சும்மா வந்து ஏதாவது பார்த்துலாம் ஷேர் பண்ணுறதில்ல. இதை எதனால் காமிச்சிருக்கேன் அப்படின்னா, பசங்க மிச்சம் வச்சுட்டாங்க. இந்த மாதிரி மிச்சம் வச்சதெல்லாம் வந்து சாப்பிடாதீங்க. அதனால தான் நம்மளுக்கு ஓரளவு வெயிட் போடுறதே. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஸ்கிராம்பிள் எக் தான் பண்ண போகிறேன். குடமிளகா வெங்காயம் நல்லா வதக்கியிருக்கேன். குடமிளகா நம்மளோட வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஒரு முட்டை போட்டு நல்லா ஸ்கிராம்பிள்டு மாதிரி பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நீங்கள் உங்களுக்காக தனியாக ஏதாவது பண்ணிக்கிறீங்க அப்படின்னா எண்ணெயை கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அதில் குடமிளகாவும் வெங்காயமும் போட்டுட்டு ஒரு முட்டை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ப்ரெட்டு, அதோட கொஞ்சமாக பீட்ரூட் பொரியல் தான் எடுத்திருக்கேன். குடமிளகால என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து லோ அண்ட் கலரின்னு சொல்லுவேன். அதில் வந்து வெயிட் அதிகமாக போடாது. அது நம்மளோட வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். தாராளமாக நீங்கள் குடமிளகா எங்கே கிடச்சதுனாலும் வாங்கி உங்களோட டயட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயமே பெரிய அளவுக்கு நம்மளுக்கு வெயிட் போடாது. ஒரு முட்டை சேர்த்துக்க, நீங்கள் 2 முட்டை வேணும்னாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பீட்ரூட் பொரியல் இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து முட்டை ஒன்று தான் எடுத்திருந்தேன். இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 11 மணி இருக்கும். ஏதாவது பசிச்ச மாதிரி இருந்தது. ஸோ ஏதாவது சாப்பிடணும். ஆனால் வீட்டில் ஃப்ரூட்ஸ் இல்லை. ஸோ நான் ஒரு பெரிய செம்பு நிறைய மோர் தான் கலக்கி குடிச்சிருந்தேன். லஞ்சுக்கு சப்பாத்தி தான் போட்டிருந்தேன். சப்பாத்தியை வந்து ஃபுல்கா மாதிரி போட்டிருந்தேன். ஒரு சொட்டு கூட இதில் எண்ணெயே கிடையாது. லைட்டாக தவால போட்டு எடுத்துகிட்டு அடுப்பில் போட்டுட்டோன்னா இந்த மாதிரி புஸ்ஸுன்னு வந்துடும். இதுக்கப்புறம் கொஞ்சமாக பீட்ரூட்டோட 2 சப்பாத்தி மீடியம் சைஸில் எடுத்துக்கிட்டேன். நான் இதோட வந்து கொஞ்சமாக குருமா எடுத்துக்கிட்டேன். முக்கியமான ஒரு விஷயம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட லஞ்ச் பிளேட்டில் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு ப்ரோட்டீன் இருக்கணும். இன்றைக்கி நான் வந்து ப்ரோட்டீன் எதுவுமே எடுத்துக்கல. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து ப்ரோட்டீன் கவர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அது வந்து எக்கில் கிடைக்கிது, சோயா சங்க்ஸில் கிடைக்கிது, அது மட்டும் இல்லாமல் சிக்கனில் கூட கிடைக்கிது. உங்களுக்கு சிக்கன் நீங்கள் சிக்கன் சாப்பிட்றீங்க, நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னா தாராளமாக சிக்கனில் எடுத்துக்கோங்க. நான் சோயா சங்க்ஸ் கிரேவி தான் வச்சு சாப்பிட்ருந்தேன். அதில் நம்மளுக்கு ப்ரோட்டீன் இருக்குது அப்படின்றதுனால. தொடர்ந்து இந்த வெயிட் லாஸில் நான் என்னதாவது ரெசிபி ரெடி பண்ணுறேன். கண்டிப்பாக சோயா சங்க்ஸில் என்னெல்லாம் ரெடி பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். சாயந்தரம் ஒரு 4 o'clock இருக்கும். ஒரு சின்ன டம்ளரில் டீ. நான் சுகர் எதுவுமே சேர்க்கலை. வெறும் சுகர் இல்லாத டீயோட 2 பிஸ்கட் சேர்த்துருந்தேன். மேரிகோல்டு பிஸ்கட் எனக்கு ரொம்ப பிடிச்சது. என்னோடய டயட்டில் நான் அதிகமாக எடுத்துக்கிட்ட ஒன்றுன்னு கூட சொல்லலாம். 2 பிஸ்கட் சாப்பிடவுமே ஏதோ பெரிய ஒரு விஷயம் சாதித்த மாதிரி ஒரு ஃபீல். அதில் ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. 2 பிஸ்கட்டோட கொஞ்சமாக டீயும் வந்து குடித்து ஈவினிங் வந்து முடிஞ்சிச்சு.
டின்னருக்கு என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேன். சிம்பிளாக ஏதாவது சாப்பிட்டுக்கலாமா, என்ன பண்ணலான்னு சொல்லி ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஃப்ரெஷ்ஷாகி முடிச்சுட்டு ஒரு 7 o'clock தான் வந்திருந்தேன் கிச்சனுக்கே. என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு ஃபைனலாக கொஞ்சமாக ராகி மாவு தான் கலந்துருந்தேன் தோசை சுட்டுக்கலான்னு சொல்லிட்டு. நல்லா ஒரு பெரிய தோசை, அடை தோசை மாதிரி சுட்டிருந்தேன். கொஞ்சமாக அதில் கேரட்டு, வெங்காயம் எல்லாமே அதில் போட்டு மாவு கலந்து அதில் தான் சுட்டிருந்தேன். கொஞ்சமாக மீன் குழம்பு வச்சுக்கிட்டேன். அதோட ஒரு முட்டையும் போட்டிருந்தேன். நான் சொன்ன மாதிரி ப்ரோட்டீன் கவர் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணுங்கள். எல்லோ எடுத்துக்காதீங்க அதிகமாக, ஒரு எல்லோ தான் லிமிட்டு. ஒயிட் நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். பாயில் பண்ணி சாப்பிட்றது பெஸ்ட்டு. பட் நான் வந்து ஃபுல் பாயிலாக தான் போட்டு சாப்பிட்ருந்தேன். நான் சாப்பிடும்போது மணி ஒரு 6:30 இருக்கும். 6:30 7க்குள்ளே சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி நான் முயற்சி பண்ணுவேன். பட் ஆனால் முடிஞ்ச வரைக்குமே நான் ஏர்லியாக சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுவேன். செரிமானத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதோட இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங்காகவும் கன்வெர்ட் ஆகும். இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் நம்மளோட வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதுக்கப்புறம் ஒரு 10 டேஸ்க்கு அப்புறமா தொடர்ந்து 10 டேஸ் இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் இருந்தால் அதில் என்ன ரிசல்ட் இருக்குது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் அவங்க வந்து சாப்பிட வந்துட்டோம் அப்படின்னா குழந்தைங்க சாப்பிட விடுறதே கிடையாது. அம்மா எனக்கு எனக்குன்னு சொல்லி அவங்க வந்து ஃப்ரீயாகவே சாப்பிடவே விட மாட்டாங்க. இன்றைக்கி டோட்டலாக நான் எத்தனை ஸ்டெப் கவர் பண்ணியிருக்கேன் அப்படின்றத என்னோடய ஸ்மார்ட் வாட்சில் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். 8283 தான் நான் கவர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் 10,000 நான் ஒவ்வொரு டைமும் ட்ரை பண்ணுறேன். பட் ஆனால் இன்றைக்கி ஓகே, பரவாயில்ல. பட் சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா, குழந்தைங்க எல்லாருக்குமே லீவ் விட்டுட்டாங்க. பாப்பா என்னையும் வீடியோவில் காமிங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. தமிழ் புக் வாங்கியாச்சு, தமிழ் தான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக. இன்றைக்கி டே என்னோடய டயட் இந்த மாதிரி தான் போச்சு. கண்டிப்பாக இதில் ஏதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு டே 3ல் மீட் பண்ணலாம். பாய்.